தமிழ் சினிமாவின் சிறந்த நடிகர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் பிரித்து மறைந்து விடுவார். இவரின் இடத்தை நிரப்பிட இன்னும் யாரும் பிறந்து வரவில்லை என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவு காமெடி, குணச்சித்திரம், வில்லன் என எந்த வேடம் கொடுத்தாலும் பொருந்தி போகக்கூடியவர் தான் sathyaraj. அதனால் தான் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் sathyaraj தன்னுடைய படத்தில் நடிக்க வேண்டும் என்று ரஜினி அடம் பிடிக்கவும் காரணமாக இருக்கிறது. அந்த நிலையில் சமீபத்தில் திராவிடர் கழகம் சார்பில் நடைபெற்ற விழா ஒன்றில் நடிகர் ajithனை sathyaraj புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். மதம் குறித்து பேசுகையில் தம்பி ajith இதைதான் சிறப்பாக சொன்னார். நீங்கள் வேறு நாட்டுக்கு செல்லும் பொழுது சம்பந்தமில்லாத ஒரு மனிதர் மீது உங்களுக்கு வெறுப்பு வருவதற்கு காரணம் மதம் என அழகாக எடுத்து கூறினார். அவருக்கு எனது பாராட்டுகள் என வாழ்த்தியிருக்கிறார். sathyaraj ajithை வாழ்த்தியது செய்தி இல்லைதான். ஆனால் அரசியல் என்று கொடுத்துள்ள விஜயின் கடைசி படத்தில் நடிக்க மறுத்துவிட்டு ajithை திடீரென புகழ்ந்ததுதான் இந்த செய்தி எவ்வளவு முக்கியத்துவம் பெறுவதற்கு காரணமாக உள்ளது. இதனை பார்த்த விஜய் ரசிகர்கள் ஒரு மூத்த நடிகர் என்றும் பாராமல் sathyarajஐ மோசமாக சமூக வலைதளங்களில் பேசி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.